ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு 3 சென்ட்டில் ஒரு 2 கார் நிப்பாட்டுற மாதிரி வீடு கட்டிருந்தீங்க. பழைய வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேட் பண்ணி ஒரு 6 மந்த் தாங்க ஆச்சு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி தாறு மாறாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. EB கனெக்ஷன் இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, மோட்டர் கனெக்ஷன் எல்லாமே A to Z சகலமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. நமக்கு ஷீட்டு போட்டு நமக்கு இந்த கார் ஷெட்டுக்கு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹால் 10 ப்ராசஸில் கொடுத்துருக்குறாங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா வசதியிலும் கொண்ட ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10 ப்ராசஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து சும்மா நேர்த்தி அந்த வீட்டை மாஸ் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோ கிளப் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 43க்கு 32 டைமென்ஷனில் 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டி அமைச்சு தள்ளியிருக்காங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேலுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு ஸ்பேசியஸாக கார் பார்க்கிங்கோடு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஷிங்க்கு டேப்பும் போட்டு கொடுத்துருக்காங்க. EB கனெக்ஷன் நமக்கு இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நமக்கு வாஸ்துவாக கேட்டு நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. 43க்கு 32 டைமென்ஷனுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய தண்ணி தொட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மோட்டர் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 6 வருட பழமையான வீடுங்க. இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெரிய கார் பார்க்கிங்காக 32க்கு 21ங்கிற டைமென்ஷனில் 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்க சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு இந்த மாதிரி 2 கார் நிப்பாட்டுற மாதிரி வீடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு தாங்க இந்த வீடு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ஷீட் நல்லா ஜம்முன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. கூலிங் ஷீட்டுங்க. நமக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங் வச்சு கொடுத்துருக்குறாங்க. steel door கொடுத்துருக்காங்க நல்லா ஹெவியாக. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே 2 விண்டோஸ் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சீட்டு வீடு தாங்க. ஆனால் நல்லா நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க.
இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க, சான்ஸே கிடையாதுங்க. மிஸ் பண்ணிடாத சொந்தங்களே. டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 16ங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவு ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் எக்ஸாஸ்டர் ஃபேன் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நேர்த்தி அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா தொலைவிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தொலைவிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. யோசிக்காதீங்க, இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இந்த 1 BHK with 2 car parking கொண்ட வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 14 சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கை நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஷீட்டு வீடுதாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தை போடுதாங்க. வேணுங்கிறவங்க டிடிசி போட்டு வாங்கிக்கலாங்க. நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா 2 கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டு கொடுத்து, நல்ல பெரிய தண்ணி தொட்டி கொடுத்து, அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி நச்சுன்னு வாட்டர் கனெக்ஷனில் கொடுத்து சான்ஸே இல்லைங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை 20 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நமக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க, லெட்ரின் தனியாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாட்டர் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டேபு ரெண்டுக்குமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களோட பழைய வீடு அல்லது புதிய வீடு விற்பனை செய்ய எங்களை தொடர்பு கொள்ளவும். 27 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு 30 அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு நமக்கு பெரிய தண்ணி தொட்டி கொடுத்து 2 கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு 1 BHK plan பண்ணி கொடுத்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து சான்ஸே இல்லைங்க. EB connection இருக்குங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. 30 ரோட்டு மேலே தார் ரோடு போட்டிருக்காங்க. தார் ரோட்டுக்கு மேலேயே வீடுங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு அமைச்சிருக்குது. சுற்றி வர காமிச்சிருங்க, பார்த்துக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. மொபைல் நம்பருக்கு டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க.